இவர் புரட்சி தமிழருக்கு வந்து கூட்டம் கூடுறதை பார்த்த உடனே அவங்களால ஜீர்ணிக்க முடியல. ஒரு சிறுவனை வண்டி ஓட்ட விடுவாங்கன்னா திமுகவினுடைய புத்தி அந்த அளவுக்கு கேவலமா இருக்கு பாருங்க. இழிவான புத்தி, இழிவான சிந்தனை. அப்படி இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி கேவலமான வேலையெல்லாம் பார்க்கணும். முத்துவேல் கருணாநிதி அவருடைய மகன் ஸ்டாலின் என்ன வேலை பார்த்தாருன்னு சொல்லுவார் அவரு. ஓசி பயணத்தில் வந்தவருக்கு இந்த அளவுக்கு பணம் எப்படி வந்துச்சு? முத்துவேல் கருணாநிதி மகன் ஸ்டாலினுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியே இருக்க போறதில்லை. அது கருணாநிதி வந்து சாதி மோதல்களை உருவாக்குறது கருணாநிதியை மிஞ்சினவங்க யாரும் கிடையாது. நீங்க அவரை ஒப்பீடு வந்து ராகுல் காந்திக்கு நிகராக ஒப்பீடுன்னுமே தவிர, எங்களுக்கு சாதி தலைவரா அவர் இருந்தாருன்னா 3% உள்ஒதுக்கீடு பிரிச்சு இருக்கும்போது, பிரிச்சு கருணாநிதி கொடுக்கும் துரோகம் பண்ணும்போது இவர் வாயை பொத்திக்கிட்டு எப்படி இருந்தாரு?
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் யாரு அப்படின்னா தமிழர் சேனை கட்சியுடைய நிறுவன தலைவர் திரு Erimalai Ramachandran அவர்கள் தான் வந்திருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எப்படி சார் இருக்கீங்க?
நலமா இருக்கேன். நான் நலமா இருக்கேன்.
சார், இப்போ எடப்பாடி அவர்கள் வந்து எழுச்சி பயணத்தை தொடங்கி 120 தொகுதிகளுக்கு மேல கடந்துட்டாரு. அங்க போய் பல மக்களையும் சந்திச்சிருக்காரு. இப்போ அதுக்கு முன்னாடி இந்த கூட்டத்தை கலைக்கிறதுக்காக ஆம்புலன்ஸை விட்டுட்டு இருந்தவங்க இப்ப நேத்தி வந்து காரை குறுக்க விட்டு கூட்டத்தை கலைக்க முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சுல சார். எதுக்காக இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பண்றாங்க சார்?
அது கூட்டத்தை பார்த்து அவங்களுக்கு பொறாமை ஆயிடுச்சு. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து அவங்க அரசு விழாவிலேயே காசு கொடுத்து கூப்பிட்டு வர மாதிரி தான் கூப்பிட்டு வருவாங்க. இவங்களுக்கு எப்பயுமே திமுகவினுடைய இது அவங்களுடைய பாணி எப்படின்னா, அந்த அப்பத்திலிருந்தே எதிராளி எதிர்த்தரப்பில் இருக்கிறவங்க யாராவது கூட்டம் நடத்தினாலோ இல்லை ஏதோ மாநாடு நடத்தினாலோ போக்குவரத்து இடையூறு பண்ணுவாங்க. பாதி தூரத்தில் மறித்து நடந்து போக சொல்லுவாங்க. சில வாகனங்களை உள்ள அனுமதிக்க மாட்டாங்க. அது மாதிரி தான் இவர் புரட்சி தமிழருக்கு வந்து கூட்டம் கூடுறதை பார்த்த உடனே அவங்களால ஜீர்ணிக்க முடியல. ஏன்னா எதிர்கட்சிக்கு தலைவராக இருக்கிற அவருக்கு போய் இவ்வளோ கூட்டம் கூடுதேன்னு அவங்களுக்கு தாங்கலை. அதனால தான் வந்து ஆம்புலன்ஸை விடுறது. நேற்று அந்த பையன் சின்ன பையன் திமுககார ஒரு சிறுவனை வண்டி ஓட்ட விடுவாங்கன்னா திமுகவினுடைய புத்தி அந்த அளவுக்கு கேவலமாக இருக்கு பாருங்க. ஒரு ஒரு அளவு இருக்குல்ல, ஒரு கார் ஓட்டணும்னா ஒரு வயசு இருக்கும். ஆனால் இவன் சிறுவனை எப்படி நம்பி காரை கொடுத்து எப்படி ஓட்ட விடுறாங்க அப்படின்னா, இவங்க எதையும் எது செஞ்சாலும் பார்த்துக்கலான்ற ஒரு திமிரு, ஆணவம். அதனால தான் இந்த அளவுக்கு அவங்க இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்குறாங்க.
இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் பண்றது, ஆம்புலன்ஸை விடுறது, இடையில காரை விடுறது, பேசும்போது ஏதாவது இடையூறு பண்றது, இந்த மாதிரி பண்றதெல்லாம் அவங்களுக்கு என்ன லாபம் கிடைச்சிட போகுது?
ஒரு லாபம் இல்லை, அவங்க அரிப்பை தீர்த்துக்கிறாங்க. இவங்க கெடுத்துட்டாங்களாமா. அது கூட்டம் வந்து தானாக வருது. ஒரு தமிழர் தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக பேசுகிற ஒரு புரட்சி தமிழனுடைய இந்த எழுச்சி பயணத்தில் அதை இவங்க வந்து அந்த ஆம்புலன்ஸ் விட்ட உடனே அந்த கூட்டம்லாம் கலைஞ்சு தெரிச்சு ஓடிடுவாங்களாம். அவங்களுக்கு ஒரு அறியாமையில் இந்த மாதிரி பண்ணுற மாதிரி இல்லை, அவங்களுக்கு எதை செய்யணுன்றது இருக்குல்ல. ஆனால் அவங்க புத்தி அப்படி தான் இருக்கும், இழிவான புத்தி, இழிவான சிந்தனை. அப்படி இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி கேவலமான வேலையெல்லாம் பார்க்கணும்.
அதான் சார், இப்போ எடப்பாடி அவர்களுடைய கூட்டத்துக்கு மக்கள் எல்லாம் நேச்சுரலா தான் வராங்க. அவர் பேசுறதை கேட்கறதுக்கு தான் வராங்க. ஆனா திமுக காரவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, காசு கொடுத்து தான் ஆளை கூப்பிட்டுருக்காங்க, அவரு பேசுறதை கேட்க போய் யாராவது வருவாங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தொடர்ந்து திமுக இருக்கக்கூடிய அனைவருமே கொடுத்துட்டு இருக்காங்க சார். இது எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, அவர் முத்துவேல் கருணாநிதி மகனே வந்து துண்டு சீட்டே தப்பு தப்பாக படிப்பார். ராஜீவ்காந்தி செத்து எத்தனை ஆண்டுகள் ஆகுது, இப்பயே ராஜீவ்காந்தி நினைவில் வச்சுக்கிட்டு பேசுகிறாரு. அவர் பேசி கேட்கறதுக்கு யாராவது கூடுவாங்களா? இன்றைக்கு மக்களுடைய அடிப்படை உரிமைகளை பற்றி பேசுகிறார். விவசாய உரிமையாகட்டும், விலைவாசி ஏற்றமாகட்டும், மின்சார உயர்வாகட்டும், மின்சார கட்டண உயர்வாகட்டும், இது மாதிரி மக்களுடைய அன்றாட ஏழை எளிய மக்களுடைய நடுத்தர மக்களுடைய வாழ்வியலை பற்றி பேசுகிறார். ஏன் பேசுகிறாரு அப்படின்னா, அவர் ஒரு தமிழர், தமிழ்நாட்டில் வாழ்கின்ற அத்தனை மக்களுக்கும் நல்லது செய்யணும்னு விரும்புகிறார். ஏன்னா தமிழர்களுக்கே இருக்கிற அறம் அது அறம். புரட்சி தமிழர் எடப்பாடியார் பேசுறது பேச்சு அத்தனையும் அறம் சார்ந்து பேசுறார். இது மாதிரி தரம் தாழ்ந்து பேசுறவங்க கிடையாது.
சரி சார், இப்போ வந்து எடப்பாடி அவர்களுக்கு இவ்வளவு செல்வாக்கு பெருகி இருக்குல்ல சார், அதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
இவங்க திறனற்ற ஆட்சி. மக்கள் வந்து அல்லல் படுறாங்க, ஏண்டா ஓட்டு போட்டோம்னு நினைக்கிறாங்க, தெரியாதனமா போட்டுட்டோமேன்னு ஒவ்வொருத்தவங்களும் நினைக்கிறாங்க. அதனால புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய ஆட்சி கடந்த ஆட்சி நல்ல ஆட்சியா இருந்துச்சு. எப்படி நல்ல ஆட்சியா இருந்துச்சு? கொரோனா காலத்தில் அவர் செய்த செயல், அப்புறம் கொரோனா காலத்தில் மாணவர்களுக்கு ஆல் பாஸ் போட்டு மாணவர்களுக்கு வாழ்க்கையில் ஒளி விளக்கை ஏற்றி வச்சார். இது மாதிரி அப்புறம் புயல் வந்துச்சு, அதுக்கு நின்று களத்தில் நின்று பண்ணார். விவசாயிகளுக்கு தோழனா நின்னார். ஏன்னா அவர் இயற்கையாகவே விவசாயின்றதுனால விவசாயினுடைய இன்னல்கள் தெரிஞ்சதுனால விவசாயிகளுக்கு தோழனா நின்னார். இவர் அப்படி கிடையாதுல்ல. இவர் என்ன வேலை செஞ்சு வந்தார்? இப்போ புரட்சி தமிழர் சொல்கிறார்ல, நான் விவசாயி மண்வெட்டி பிடிப்பேன், ஏர் ஓட்டுவேன் அப்படின்னு சொல்கிறார்ல. முத்துவேல் கருணாநிதி அவருடைய மகன் ஸ்டாலின் என்ன வேலை பார்த்தாருன்னு சொல்லுவார்? அவர் சொல்ல முடியுமா? ஏதாவது வேலை பார்த்துருக்காரா?
சார், அவர் அப்போல இருந்து கட்சியில தான் சார் இருக்காரு. கட்சியில இருந்து மக்களுக்காக அவ்வளவு உழைச்சிருக்காருல சார்.
கட்சி என்ன உழைச்சிருக்காரு? என்ன உழைச்சிருக்கு?
சிறைக்கெல்லாம் போயிருக்காரு.
என்ன சிறைக்கு போயிட்டாரு? யாரு சிறைக்கு போகல? சிறைக்கு போகிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் அம்மா. இவர் என்ன மிசா சிறையில் இவங்க புகைப்படம் வைக்கிற மாதிரி நான் பாம்பு பூரா நடுவுலையா படுத்திருந்தார். இவர் சும்மா எத்தனை நாள் இருந்தார், எத்தனை மாதம் இருந்தார், அவருடைய இலக்கு என்ன? அதெல்லாம் அதுக்காக இன்றைக்கு ஓசி பயணத்தில் வந்த திரு முத்துவேல் கருணாநிதியினுடைய சொத்து எவ்வளோ ஓசி தொடர் வண்டியில் ஓசியில் தானே வந்தார். ஓசி பயணம், ஓசி பயணத்தில் வந்தவருக்கு இந்த அளவுக்கு பணம் எப்படி வந்துச்சு? அது வெள்ளை அறிக்கையாக கொடுப்பார் அவரு? கொடுக்க முடியாது தானே. இன்றைக்கு பெரும் முதலாளிகளாக இருக்காங்களே, எப்படி தமிழ் தேசியம் பேசுகிற மாதிரி தமிழ் தமிழ்னு பேசிட்டு ஆந்திராவில் ஒரு பேரும் கர்நாடகத்தில் ஒரு பேரும், அவங்க தொலைக்காட்சிக்கு என்ன பேர் வச்சுருக்காங்க? உதயா தொலைக்காட்சி, சூர்யா தொலைக்காட்சி, தமிழன் தொலைக்காட்சி, அது சன் தொலைக்காட்சி, இப்படி தானே வச்சுருக்காங்க. ஏதாவது ஒன்று இருக்கா? இல்லை. அடித்தட்டு பட்டியலின மக்களுக்கு பஞ்சம் நிலை 12 லட்சம் ஏக்கர் பஞ்சம் நிலம் இருக்க அதை மீட்டு கொடுத்தாங்களா இந்த அரசு? ஆதி திராவிட நல பள்ளி உருவாகுவதற்கு அது போராடினாங்க அந்த காலத்தில். MC ராஜா, தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் போன்றவங்களாம் கடுமையாக போராடி பெற்ற அந்த பள்ளிகளை வந்து அரசு அந்த இந்த பள்ளியோட இணைக்கணும்னு நினைக்கிறது எவ்வளோ கேவலமான ஈன புத்தி இல்லை இது. இது எப்படி ஏற்றுக்குது இந்த? அப்போ நம்ம அவங்களுக்கு எதிராக இந்த மக்களுக்கு நலன் பயக்கிற தமிழரை விரும்ப தானே செய்வாங்க. அவர் நடிகர் இல்லை, ஆனால் கூட்டம் கூடுது. எப்படி கூடுது? அவர் ஒரு தமிழர், இந்த மண்ணை நேசிக்கிறவர், மக்களை நேசிக்கிறவர் தான் கூட்டம் கூடுது. இவங்கள மாதிரி ஏமாத்துக்காரர்கள் கிடையாது.
அப்போ இந்த 4.5 ஆண்டுகள்ல திமுக ஆட்சிக்கு வந்து மக்களுக்கு எதுவுமே செய்யலன்னு சொல்ல வரீங்களா?
எதுவுமே சரி, அநியாயம் செய்திருக்கிறார்கள், அக்கிரமம் செய்திருக்கிறார்கள், வன்புணர்வு செய்திருக்கிறார்கள், போதைப் பொருள் அதிகமாக நடமாட விட்டிருக்கிறார்கள், காவல்துறையெல்லாம் அத்துமீறி இருக்கு நிறைய இடங்கள்ல, ஆணவ படுகொலை நடந்திருக்கு, சாதிய வன்மத்துல இருக்கு, சாதிய கூறு அதிகப்பட்டிருக்கு. இவங்க சொல்லுவான் அந்த காலத்துல திராவிடம் திராவிடம்னு பேசுற திராவிட மாடல் ஆட்சி அந்த காலத்துல ஆரியம் உள்ள வந்துடும், ஆரியம் உள்ள வந்துரும்னு பேசுன இந்த அரசு இன்றைக்கு வந்து RSS உள்ள வந்துரும்னு பேசுறான். இது என்ன கேவலமான இது? அப்போ RSS உள்ள வந்துடும், எப்படி உள்ள வந்துடும்? எங்க இருக்கு RSS? எங்க இருக்கு? bjp? bjp னா RSS தான். அது எப்படி RSS bjp RSS தான் எப்படி பிரதமர் ஆக முடியுது? எத்தனை மாநிலங்கள்ல அவங்க ஆள முடியுது? இது கூடமா இவங்களுக்கெல்லாம் தெரியல. அந்த அளவுக்கு அரசியல் ஞானம் இல்லாதவா இருக்காங்க இவங்கெல்லாம். இவங்களுக்கு புரிதல் இல்லாத மக்கள்மா. இவங்களுக்கு இவங்க உண்டு, இவங்க குடும்பம் உண்டுன்னு நினைக்கிறவங்க. குடும்ப வாரிசு அரசியல் வர்றாங்கல்ல, இவங்க குடும்பத்தை சார்ந்தே இருப்பாங்க. அது கருணாநிதியின் பழக்கம். அது குடும்பம் நலன் மட்டும்தான் அவங்களுக்கு பெருசு. குடும்ப நலன் தான் ஈழத்தில் கொத்து கொத்தாக தமிழர்கள் சாகடிக்கின்ற போது அந்த வண்டியில உட்காந்துக்கிட்டு பதவிக்காக டெல்லி போய் அலைஞ்சவர் யாரு? அவர் தானே. அப்போ தமிழ் மக்கள் கொத்து கொத்தா செத்து போனாலும் பரவாயில்ல, தான் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி வேணும்னு அந்த அதிகார போதையில் இருந்த ஒரு குடும்பம் இன்றைக்கு இவர் இருக்காரு. தந்தை இருக்கிற போல இவர் இருக்கார்.
ஆனா இவருக்கு அப்புறமா உதயநிதி அவர்கள் தான் வரணும்னு சொல்லி அவரை துணை முதலமைச்சரா இப்பவே ஆக்கிட்டாங்களே சார்.
ஆக்கிட்டாங்கன்னா அடுத்து இவன் முடிஞ்சு போச்சு. 2026க்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியே இருக்க போறது இல்லை. அதனால கட்சியை காப்பாத்துறதுக்கு யாராவது ஒரு ஆளை எடுத்து வந்து நினைக்கணும். திரு உதயநிதியை வந்து வச்சிருக்காங்க. ஆனால் எடுபடாது. ஏன்னா இருக்கிறவங்கெல்லாம் மூத்த வயது மூத்தவர்கள் இருக்கிறார். திரு முத்துவேல் கருணாநிதி மகன் ஸ்டாலினுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியே இருக்க போறதில்லை. சுக்கு நூறா சிதறுண்டு போகும்.
ஆனா மக்கள் எல்லாம் அந்த கட்சியை தான் விரும்புறாங்கன்ற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிறாங்களே சார்.
அந்த கட்சி இன்னைக்கும் இல்லை, என்னைக்குமே இல்லைம்மா. மாற்றுன்னு நினைச்சு அவங்களுக்கு போட்டுறது, ஏமாத்துறது. நான் தாழ்த்தப்பட்ட ஒரு சம்பந்தின்னு கருணாநிதி பேசுவார். ஆனால் தாழ்த்தப்படப்பட்ட மக்களுக்கு எதிராக இருப்பார், எல்லா விஷயங்களும். சமத்துவபுரம்னுவார், சாதி ரீதியாக பச்சை கலரு நீல கலர் பெயிண்ட் அடித்து அவன் இந்த சாதி அவன் அந்த சாதின்னு காட்டுவார். அது கருணாநிதி வந்து சாதி மோதல்களை உருவாக்குறது கருணாநிதியை மிஞ்சினவங்க யாரும் கிடையாது.
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
ஆமாம், அவருக்கு சாதி கேட்டார்ல திரு வன்னியரச விசிகாவினுடைய பொறுப்பாளர் ஜெயராஜ் என்கின்ற வன்னியரசை பார்த்து என்ன கேட்டார்? நீங்கள்லாம் பொது தொகுதியில் நிற்க ஆசைப்படுறீங்களான்னு கேட்டார்ல. ஆனால் அதிமுக என்ன செய்துச்சு? தலித் எழில் மலைக்கு பொது தொகுதியில் கொடுத்தாங்கல்ல, கொடுத்து ஜெயிக்க வச்சாங்கல்ல. அது மாதிரி இவங்க பண்ணுவாங்களா? அவங்களுக்கு எப்பயுமே சாதி உணர்வு இருக்கும். அதனால தான் அந்த தயாநிதி மாறன் நாங்கன்னா தாழ்த்தப்பட்டவங்களா அப்படின்னு கேட்டார்ல. அந்த எண்ணம் எங்கேருந்து வருது? சமத்துவம் பேசுகிற, ஜனநாயகம் பேசுகிற அந்த குடும்பத்திலிருந்து ஒருத்தர் ஒரு எம்பியா இருந்தவர் வந்து எம்பியா இருக்கிறவர் வந்து இது நாங்கன்னா தாழ்த்தப்பட்டவங்களா அப்படின்னு பேசினார. அந்த எண்ணம் எங்க இருக்கு? அவங்களுக்குள்ள சாதியம் அப்படியே ஊறி போயிருக்கு. அதனால தான் இந்த மாதிரி பேச்செல்லாம் வருது.
அப்போ திமுக வந்து பட்டியலினத்தாரை பிரிச்சு பாக்குது, சாதியை தலை தூக்கி பாக்குது அப்படின்னா இன்னுமே ஏன் திருமாவளவன் அவர்கள் திமுக கூட கூட்டணியில இருக்காரு?
அது திருமாவளவன் நீங்க ஏன் பட்டியல் தலைவராக பாக்குறீங்க? திருமாவளவன் பட்டியல் தலைவர் இல்லையா? அவர் பொது தலைவர் ஆச்சா?
அவர் அப்படித்தானே சார் சொல்லிக்கிறாரு, நான் அந்த சமூகத்துக்கான தலைவர்னு.
ஊடகங்கள் இல்லை இல்லை, அவர் என்னைக்குமே வந்து பட்டியல் சமூகத்தினுடைய தலைவராக அவர் சொன்னது கிடையாது. அவர் பொது தலைவர் தான் சொல்றாரு. நீங்க பொது தலைவரை வந்து ஏன் சாதி தலைவராக காட்டுறீங்க? அவருக்கு எதுக்கு சாதியமா? அவருக்கு சாதி பற்றியெல்லாம் ஒன்றும் தெரியாது. அவர் பிறந்த சாதிக்கு அவர் எதுவுமே செய்யல. அவர் சாதிய தலைவர்.
ஆனாலும் அந்த மக்களை வச்சுதான் ஓட்டு வாங்கிக்கிறாரு.
அது ஏமாறுறது அந்த மக்களுடைய தப்பு.
இப்போ
தான் சாதிக்காரன் ஒரு தலைவர்னு நினைச்சுக்கிட்டு இந்த மக்கள்லாம் ஏமாந்து போறாங்களே தவிர, ஆனால் ஒரு காலமும் அவர் சாதிய தலைவராக காட்டி கொண்டதில்லை, ஒரு மதத்தினுடைய தலைவராக காட்டி கொண்டதில்லை. அவர் வந்து ஒரு நேரத்தில் தமிழகத்தினுடைய ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய தலைவராக சொல்லிக்கிட்டாரு. இன்னைக்கு வந்து தேசிய தலைவராக மாறிட்டார். ஏன்னா அவர் வந்து இப்போ தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா இங்கெல்லாம் அமைப்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்துருச்சு. அதனால அவர் தேசிய தலைவர் ஆயிட்டார். நீங்க அவரை ஒப்பீடு வந்து ராகுல் காந்திக்கு நிகராக ஒப்பிடணுமே தவிர நீ
யாரு திருமா அவர்களை ராகுல் காந்திக்கு இணையா ஒப்பிடணுமா சார்?
அப்படிதான் ஒப்பிடணும். அவர் பொது தலைவர் தானே, அவர் எங்களுக்கு சாதி தலைவரா இல்லையே. எங்களுக்கு சாதி தலைவரா அவர் இருந்தாருன்னா 3% உள்ஒதுக்கீடு பிரிச்சு இருக்கும்போது, பிரிச்சு கருணாநிதி கொடுக்கும் துரோகம் பண்ணும்போது இவர் வாயை பொத்திக்கிட்டு எப்படி இருந்தாரு? இருந்தாருல்ல. 18% 3% ஒரு விகிதாச்சார அடிப்படையில் கொடுக்க வேண்டிய இடஒதுக்கீடை 3% அப்படியே எடுத்து படுபாவி கருணாநிதி கொடுத்தாரு. அன்னைக்கு நவதுவாரங்களை மூடிட்டு இருந்தாரா Thirumavalavan? இல்ல இல்ல. அப்பனா என்ன அர்த்தம்? அவர் பொது தலைவர். அதுக்கு கொடுக்க கூடாதுன்னு இருந்த கம்யூனிஸ்ட்காரங்க ஏதாவது சொன்னாங்களா? அவங்க பொது தலைவர் சொல்லல. காங்கிரஸ்காரங்க ஏதாவது சொன்னாங்களா? சொல்லல. ஏன்? அவங்க பொது தலைவர். ஆனா இவர் பிறப்பால் சாதியில் பட்டியல் சமூகத்தில் பிறந்தாருன்றதுனால அவரை சாதி தலைவராக பார்க்கறது என்பது இந்த ஊடகம் நிறுத்தி கொள்ள வேண்டும், தலைவர்களும் நிறுத்தி கொள்ள வேண்டும். கட்சி இருக்குல்ல, அதிமுக திமுக இந்த மாதிரி கட்சி இருக்குல்ல, அவர் சாதி தலைவராக பார்க்கறத நிறுத்திக்கணும். அவர் சாதி தலைவரே இல்லை, தமிழ் தேசிய தலைவரும் இல்லை,
அப்ப யாருக்கு தான் சார் அவர் தலைவர்?
ஒரு பொது தலைவர் போராட்டம் பண்ணிட்டு முடிச்சுட்டு போயிடுவார். இப்போ ஒரு சிக்கல் வருது, இப்போ வேங்க வயலில் மலம் கலந்தாங்க, என்ன செஞ்சார், என்ன தீர்வு வந்துச்சு? அது மாதிரி அவர் தோழர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சவர், அறிவுபூர்வமானவர் தான். ஆனால் அவருடைய எந்த போராட்டமும் வெற்றி அடைஞ்சதா சரித்திரம் இல்லை. ஒரு போராட்டம் நடத்துவாங்க, மக்களை கூட்டுவார், ஒரு போராட்டம் பண்ணுவார், அதோட முடிச்சுப்பார். அதே போல தான் மது ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லிட்டு மகளிர் மாநாடாக மாற்றினார்ல தெரியுமா? மது ஒழிப்பு மாநாடுன்னு தொடக்கத்தில் சொல்லிட்டு அப்புறம் மகளிர் மாநாடாக முடிஞ்சு போனது. அதனால் அவருடைய தொடக்க கால பேச்சுக்கும் நிகழ்கால பேச்சுக்கும் வேறுபட்டிருக்கும். அதனால் அவர் ஒரு ராமசாமி நாயக்கர் மாதிரி தான் மாற்றி மாற்றி பேசுவார்.
இப்போ எதிர்கட்சியில இருக்கக்கூடியவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக பாஜக கூட்டணின்றது ஒரு பொருந்தா கூட்டணி, என்னைக்கு வேணாலும் பிச்சுட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா அந்த சைடு இருக்கக்கூடிய கூட்டணியை பார்த்தோம்னா அதுவே கலங்கலா தான் இருக்கு. அந்த கட்சிக்கு போலாமா இந்த கட்சிக்கு போலாமா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்ல தான் அந்த கட்சியில இருக்கவங்களே இருக்காங்க. அப்படி ஒரு கூட்டணி வச்சுட்டு இவங்க இந்த கூட்டணி குறை சொல்றதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
இல்லை, இது அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் பொருந்தாத கூட்டணினா, ஈழ மண்ணில் கொத்து கொத்தாக தமிழர்களை கொன்று குவித்த காங்கிரஸும் விசிகாவும் மதிமுகவும் பொருந்துற கூட்டணியா? இல்லை, இல்லையல்ல. அடித்தட்ட மக்களுக்கு இன்னைக்கு விலைவாசி உயர்வு ஏறுதல், அடிப்படை உரிமைகள் பறிபோகுது, ஆணவ படுகொலைகள் நடக்குது, இப்படியெல்லாம் நடக்குது. கம்யூனிஸ்டும் திமுகவும் பொருந்துற கூட்டணியா? இல்லை இல்லை. அப்போ அவங்களே பொருந்தாத கூட்டணியில தான் அக்கௌண்ட்ல பணம் வருதுன்னு அவங்கெல்லாம் இருக்காங்க. நான் சொல்லலை, கம்யூனிஸ்ட் தலைவரே சொல்லியிருக்காரு, எங்கள் அக்கௌண்ட்லலாம் பணம் வந்துச்சு.
அப்போ பணத்தை வாங்கிட்டு ஒரு அரசியல் பண்றாங்கன்னா எதுக்கு நான் மக்களுக்கான தலைவர் மக்களுக்கான கட்சின்ற மாதிரி தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறாங்க?
அது ஏமாத்துறாங்க. இந்த மக்கள் விழிப்போடு இருந்து இவங்களை புரிஞ்சுக்கணும். இவங்கெல்லாம் நமக்கு துரோகம் இழைப்பவர்கள்னு சொல்லணும். அன்னைக்கு பாடினார்ல ஒருத்தர், ஊரெல்லாம் தெரியும், பேர் தெரியும் தெரியும், ஊரெல்லாம் சாராயம் தள்ளாடுது தமிழகம்.
கோவன்.
இன்னைக்கு தமிழகத்தில் சாராயம் விற்கலையா? மதுக்கடைகள் இல்லையா? எல்லாத்தையும் மூடிட்டாங்களா? இன்னைக்கு டாஸ்மாக்கு ஓனர்லாம் அந்த கடையை அந்த ஆலையெல்லாம் மூடிட்டாங்களா? திரும்ப கனிமொழி சொன்னாங்கல்ல, நாங்கள் கேட்டுட்டோம், எங்கள் கட்சியில் இருக்கிற முதலாளிகளை நாங்கள் மூட சொல்லிடுவோம், படிப்படியாக மூட சொல்ல மூடிட்டாங்களா? இல்லை இல்லை.
என்ன சொல்றதுன்னே தெரியல. இன்றைக்கு அதிகமான தனியார் மருத்துவமனைகள் பெருகி போனதற்கு காரணம் இந்த டாஸ்மாக். இன்றைக்கு தமிழர்கள் நாடி நரம்பெல்லாம் சிதைவிட்டு ஆண்மையற்றவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் இந்த திராவிட மாடல் அரசு.
இப்போ இதே கனிமொழி அவர்கள் தான் வந்து எதிர்கட்சியா இருக்கும் பொழுது இளம் விதவைகள்லாம் உருவாகுறாங்க, மதுக்கடை மூடணும்னு சொன்னவங்க. இப்போ அவங்க கிட்ட கேட்கும்போது நாங்க எங்க சொன்னோம் அப்படின்ற மாதிரி ஒரு பதிலை சொல்றாங்க. எதுக்கு இந்த மாதிரி மாத்தி மாத்தி பேசுறாங்க? ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒண்ணு.
இல்லை, அவங்க அந்த காலத்திலிருந்து அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில் ஆ ராசா சொல்கிறாரு, திரு ஆ ராசா சொல்கிறாரு, 98% எங்கள் தேர்தல் அறிக்கையை நிறைவேற்றிட்டோம்னு சொல்கிறாரு. Thol. Thirumavalavan சொல்கிறாரு, எந்த கட்சியாலும் கொடுத்த வாக்குறுதியை முழுமையாக நிறைவேற்ற முடியாதுன்னு சொல்கிறாரு. இது யார் பேச்சை நம்புறது? அவங்க மாற்றி மாற்றி தான் பேசுவாங்க. ஈழத்துக்கு காவேரி நீர் அப்படின்னு நீங்கள் காவேரி பிரச்சனை எடுத்தனா திரு கருணாநிதி என்ன சொன்னார்? அந்த கங்கான்ற ஒரு பொண்ணு பேரை மாற்றி கலாநிதி மாறனுக்கு தான் நினைக்கிறேன், கர்நாடகத்திலேருந்து பேரே மாற்றி கல்யாணம் பண்ணார். அந்த பொண்ணுக்கு காவேரி இல்லை, கங்கா. கங்கான்ற பேரை காவேரின்னு மாற்றி அவங்க வீட்டில் சம்மந்தம் பண்ணார். அப்போ பொம்மை என்ன சொன்னார்? கர்நாடக முதல்வர் சொன்னார், காவேரியை இனிமேல் வந்து பிரச்சனையை நீங்கள் எடுக்காதுங்க, காவேரியை உங்கள் கையில் கொடுத்துட்டோன்னு சொன்னார். அப்படி சொன்னார். அப்போது காவேரி என்பது அது கருணாநிதி வீட்டில் தான் ஓடுற மாதிரி எப்படி பேசி ஏமாத்திருக்காரு. ஒரே ஒரு ஒரு பாத்திரத்தில் ஒரு சொம்புல தண்ணியை வச்சு கிருஷ்ணா நீர் வந்துருச்சுன்னு சொல்லி ஏமாத்தினவர் தான் கருணாநிதி. அவருக்கு அதெல்லாம் இன்னைக்கு ஏரி குளங்கள்லாம் தொந்து போனதுக்கு காரணம் கருணாநிதி. வள்ளுவர் கோட்டெல்லாம் கட்டியிருக்காங்கல்ல, அந்த இடம்லாம் ஏரி. எந்த மனிதனாவது எந்த மன்னனாவது சேர சோழ பாண்டிய மூவேந்தர்கள் ஆண்ட மண்ணில் தூர்வாரி இருப்பான், குளங்கள் வெட்டியிருப்பான், ஏரிகளை செம்மைப்படுத்தியிருப்பான் இல்லையா? இந்த கருணாநிதி தான் வந்த பிறகுதான் ஏரிகளை துத்து நிலமாக மாற்றி அதில் சம்பாதிச்சார். தமிழ்நாட்டினுடைய வளங்கள் பறிபோகிறதுக்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம்.
அப்ப இப்படி இருக்கும் பொழுது அடுத்த ஆண்டும் அடுத்த வரக்கூடிய தேர்தலையும் நாங்க தான் ஆட்சியை பிடிப்போம்னு சொல்றாங்களே சார்.
எப்படியாவது கோல்மால் வேலை பார்ப்பானுங்கம்மா, திருட்டுத்தனம் பண்ணிட்டான். அது டிஆர் பாலு சொன்னார், நாங்கள் வந்து 1000 வருஷம் கோயிலெல்லாம் இடிப்போம், அதை இடிச்சுக்கிறேன் அதை இடிச்சிருக்கிறேன், எப்படி ஓட்டு வாங்கணும்னு எங்களுக்கு தெரியும்னு சொல்லியிருக்காருல்ல. அந்த மாதிரி ஏதாவது பொய் சொல்லி ஏதாவது பண்ணுவாங்க, ஏமாத்து வேலை, ஃப்ராடு பண்ணுவாங்க, பண்ணி ஏதாவது ஓட்டு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க.
சார், எங்க கூட இணைந்து இந்த டாபிக் குறித்து பல தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.
குரு ராகு இல்லாமல் ஒருத்தர்னால இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ண முடியாது, கலப்பு திருமணம் பண்ண முடியாது. அப்ப குரு சண்டால யோகம்ங்கிறது இங்க நெகட்டிவ் இருக்கு, பாசிட்டிவ் இருக்கு.
பாசிட்டிவ்.
அப்ப என்னன்னா ஒரு கிரகங்கள் சேருவதை சேர்க்கையாக பலன்களாக புரிந்து கொண்டு சொல்ல வேண்டும்.
ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பல்லி கத்துறது, ஃபோட்டோ கீழே விழுந்து உடையிறது, இல்லை இல்லை வேணாம் அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு ஆக்டிவிட்டி நடக்கிறது, ஒரு காரியம் பேசி லைட் ஆஃப் பண்ணுறது, லைட் ஆஃப் ஆகுறது, இதெல்லாம் இந்த இயற்கை நம்மளோட பேசிட்டு இருக்கு.
இந்த வடமேற்கு மூலையில படிக்கட்டுக்கு அடியில டாய்லெட் போட்டிருந்தாலோ, வடமேற்கு மூலையில படிக்கட்டு கட்டி அதை மூடிய அமைப்பா வச்சிருந்தாலோ, வடமேற்கு வடக்கு தெருக்குத்துல வீடு அமைஞ்சிட்டாலோ அவங்களுக்கு இது மாதிரி த்ரெட்டிங் வரும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.